உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வன்னி மரத்த அடியில் இருக்கும் விநாயகரை மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திர நாட்களில் வழிபாடு செய்து அன்றைய தினம் 9 கன்னி பெண்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் அளித்து வந்தார் மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும். இதை அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி தியானித்து தொடர்ந்து அவரை வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நலன்களும் உங்கள் வாழ்க்கையிலே வந்து சேரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 25/4/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 12வது நாள், சுபமுகூர்த்த நாள், பிரதோஷம், சென்னை கேசவ பெருமாள் விளையாட்டு விழா, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் பவனி, மதுரை வீரராகவ பெருமாள் விழா தொடக்கம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று, திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணியிலிருந்து 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7 மணியில் 7:30 9 மணி வரை, திதி துவாதசி காலை 8:30 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி, நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:17 வரை. யோகம் சித்தாமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் பூரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செய்தவர்களுக்கு என்ன பரிகாரம்? பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டியது அவசியம். உறவுகளில் சிறு வயது முதலே இந்த பெண் இந்த பையனுக்கு தான் என்று முடிவு செய்து வைத்திருப்பார். திருமண வயது வந்தது பொருத்தம் பார்க்க செல்வார். அப்பொழுது ஜோதிடர்கள் சில கிரக அமைப்புகளை சொல்லி பொருத்தம் இல்லை என்பார். இரு வீட்டாரும் மனம் ஒடிந்து போவார்கள். இந்த பெண்ணை இந்த பையனுக்கு தான் என்று கொடுக்க வேண்டிய என்ற முடிவு செய்து வைத்திருப்பவர்கள் அவர்கள் ஜாதகத்தில் கீழ்கண்ட நிலை உள்ளதா என்று நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் வீடு 8ஆம் வீடு சுத்தமாய் இருக்க வேண்டும். 7 8 வீடுகள் எந்த பாவகிரகங்களும் பார்க்காமல் இருக்க வேண்டும். 7ஆம் இடம் 8ஆம் இடம் வீடு சுத்தமாகவும் பாவகிரகங்கள் பார்க்கப்படாமலும் இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு பொருத்தம் பார்க்க தேவை இல்லை. அவர்கள் மழலை செல்வங்களோடு பொருளாதாரத்தில் உயர்ந்து எந்த விபத்தும் ஆபத்தும் இன்றி வாழ்வார். எனவே இந்த அமைப்பை உடைய ஜாதகர்களுக்கு பெற்றோர் திருமணம் செய்து வைக்கலாம். இந்த எளிய பரிகாரத்தையும் அவர்கள் செய்து கொள்ளலாம். காதல் மனம் புரிந்தவர்களுக்கு இந்த பரிகாரம் பொருந்தும். முதலாவது பரிகாரம், 7ஆம் வீடு 8ஆம் வீடு சுத்தமாய் இருந்து வேறு பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செய்து கொண்டவர்களும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்களும் திருமணம் முடிந்தவுடன் தம்பதி சகிதமாக திருப்பரங்குன்றம் முருகன் சந்நிதிக்கு சென்று வணங்கி வந்தார். எந்தவித இடர்பாடுகளும் வாழ்க்கையில் வராது. இரண்டாவது பரிகாரம், சிரமம் காரணமாய் திருப்பரங்குன்றம் செல்ல முடியாதவர்களுக்கு, வெளிநாட்டிலே வாழ்பவர்களுக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடங்களை பார்த்து திருமணம் செய்தவர்களுக்கு மயில் இறகு நுனியை கத்தரித்து எடுத்து பூஜை அறைக்குள் வைத்து வணங்கி வர வேண்டும். தினசரி காலையில் பூஜை செய்யும் போது மயில் இறகினை கையில் வைத்து கொண்டு, முருகபெருமானே, எங்களுக்கு நடந்து முடிந்த திருமணம் எந்தவித இடையூறும் இல்லாமல் வாழ்க்கையை வென்றிட உனது அருள் வேண்டும் என்று சொல்லி வணங்க வேண்டும். காதல் திருமணம் செய்தவர்களுக்கு வணங்கினால் குடும்பத்தில் குழப்பம் வராது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் ஏழாம் வீடு, ஏழாவது இடம், கலஸ்திரஸ்தானம், கணவன் மனைவியை காட்டுகின்ற ஸ்தானம், ஏழாவது பாவம் என்பதையெல்லாம் அதிலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எந்தெந்த பலன் என்பதை நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டே வருகின்றோம். ஏழிலே ஏழாம் அதிபர் நிற்க மனைவி ஸ்தானம் பலமாக இருக்கிறது. ஏழாம் அதிபர் சுபகிரகமானால் மனைவியால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இவை அனைத்தும் கிடைக்கும். வியாபாரம் நன்றாக நடக்கும். ஏழாம் அதிபர் அசுப கிரகங்களாக இருந்தால் மனைவியின் கை ஓங்கும். மனைவியின் பேச்சை ஜாதகர் கேட்க மாட்டார், கேட்டு தட்ட மாட்டார். அவர் சொல்படியே இயங்குவார். ஏழாம் அதிபர் லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமானால் கூட்டு தொழில் ஆதாயம் கிடைக்கும். வரக்கூடிய மனைவி செல்வ செழிப்புடன் இருப்பார். ஏழாம் அதிபர் எட்டிலே நிற்க இங்கு எந்த கிரகம் வந்தாலும் தீமையை தரும். மனைவியால் நிம்மதி குறைவு ஏற்படும். பெண்களால் கௌரவத்தை இழப்பீர்கள். உங்கள் மனைவியின் ஊதாரிதனத்தால் நீங்கள் வருந்துவீர்கள். பொறுப்பு இருக்காது. பரிகாரம் அவசியம். ஏழாம் அதிபர் ஒன்பதிலே நிற்க மனதுக்கு பிடித்த மாதிரி மனைவி அமைவார். மனைவியால் பல யோகங்கள் ஜாதகர் அனுபவிப்பார். இளம் வயதிலேயே திருமணம் நடந்துவிடும். மனைவியால் வெளிநாடு செல்லுகின்ற வாய்ப்பும் அமையும். புகழ் செல்வாக்கு ஜாதகருக்கு ஏற்படும். பார்ட்னரால் தொழில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். ஏழாம் அதிபர் பத்திலே நிற்க மனைவி உத்தியோகம் பார்த்து பணத்தை நல்ல வருமானத்தை அடைவார்கள். மனைவி பெயரால் செய்யும் தொழில் சிறக்கும். ஏழாம் அதிபர் பத்திலே நின்றாலும் தொழில் நல்ல வருமானத்தை அடைவீர். பங்குதாரர்களை வைத்து தொழில் செய்தால் அமோகமான லாபம் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. மனைவிதான் வீட்டை நிர்வாகம் செய்வார். ஆண்களுக்கு அவ்வளவு குடும்ப பொறுப்பு இருக்காது. சுபர்கள் அமரலாம். ஆனால் கேந்திர சேனாதிபதி தானாதிபதி இங்கே நின்றால் கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஏழாம் அதிபர் 11இலே நிற்க அமோகமான லாபம் கிடைக்கும். வரக்கூடிய மனைவி லட்சாதிபதியோ அல்லது கோடீஸ்வரியாகவோ இருப்பார். குரு பார்வையை பெற்றால் கோடீஸ்வர மனைவி அமைவது நிச்சயம். வீடு வாகனம் சிறப்பாக அமையும். திருமணத்திற்கு பிறகு வசதியுடன் அந்தஸ்துடன் வாழ முடியும். ஏழாம் அதிபர் 12இலே நிற்க மனைவியால் விரயம். மனைவிக்காக ஜாதகர் நிறைய பொருளை விரயம் செய்வார். குடும்பத்திற்காக வம்பு வழக்குகள் நிறைய செலவு செய்வீர்கள். பொருள் நஷ்டம் ஏற்படும். ஏழாம் அதிபரும் 12ஆம் அதிபரும் ஒரே அதிபராய் இருக்க இந்த பலன் மாறுபடும். ஆனால் சில நேரங்களில் விவாகரத்து வரை. ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சதுர் கிரக யோகத்தால் இந்த 4 ராசிக்காரருடைய பண கஷ்டம் முடிவுக்கு வரப்போகிறதாம். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? சதுர் கிரகம் என்றால் 4 கிரகங்கள் என்று அர்த்தம். 4 கிரகங்களும் அதனுடைய தாக்கமும் இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒவ்வொரு கிரகத்தின் பயிற்சியும் முக்கியமானதாக. தற்பொழுது மே மாதத்திலே 4 கிரகங்கள் மீன ராசியிலே சங்கமம் ஆக இருக்கின்றது. மீன ராசியில் சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய கிரகங்கள் ஒன்று சேர போகிறது. இந்த 4 கிரகங்களும் மீன ராசியிலே ஒன்றாக வருவதால் 4 கிரகங்களும் இணைந்து சதுர்கிரக யோகம் உருவாகிறது. சில ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக அமைப்பு அற்புதமான நன்மைகளை அளிக்கப் போகிறது. அவர்களின் தொழில் வாழ்க்கை முதல் தனிப்பட்ட வாழ்க்கை வரை அனைத்திலும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிப்பார்கள். சதுர்கிரக யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. சதுர்கிரக யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்கள் நிதி ஆதாயங்களை அனுபவிப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்புவோருக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அவர்களுக்கு சுக்கிரன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டில் தொழில் தொடங்க விரும்புபவர்கள் நன்மைகள் ஏற்படும். ஆன்மீக விஷயங்களிலே நாட்டம் அதிகரிக்கும். இது மன அமைதியை கொடுக்கும். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான சூழல் நிலவும். குடும்பத்துடன் பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளது. திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால் வேலையில் பல சாதனைகளை செய்வார். பணி இடத்தில் அவர்களுடைய முயற்சிகளும் அங்கீகாரமும் கிடைக்கும். சக ஊழியரிடமிருந்து பாராட்டுதல்களை பெறலாம். அதுபோல வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்திலே சிறப்பான பலன்களை அனுபவிக்கலாம். மார்க்கெட்டிங், ஊடகம் மற்றும் எழுத்துத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு பயனடைவார். பண விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல சமூக பிரச்சனைகளும் கவனம் செலுத்துவது நல்லது. கடன் பிரச்சனைகளும் வெகுவாக குறைய வாய்ப்பு உள்ளது. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த தருணங்கள் இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகத்தால் அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறார். அவர்களுடைய வாழ்க்கையிலே நிலவி வந்த பணப்பிரச்சனைகள் காணாமல் போகும். தொழிலிலே பெயரும் புகழும் அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் மற்றவர்களின் நம்பிக்கையை மிக விரைவாக சம்பாதிப்பார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத லாபத்தை பெற முடியும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். அவர்கள் அனைத்து நிதி சிக்கல்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள். அடுத்தது kumbam.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால் புகழையும் செல்வத்தையும் அடைய போகின்றார்கள். நிதி பிரச்சனைகளும் அவரை விட்டு விலகிச் செல்லும். அவர்கள் வேலையிலே பல சாதனைகள் நிறைந்திருக்கும். கடந்த கால முதலீடுகள் அவர்களுக்கு எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். எதிர்காலத்தில் பாதுகாக்க புதிய முதலீடுகள் செய்யப்படும். கூட்டுத் தொழிலில் இருப்பவருக்கு சிறப்பான நன்மைகள் வந்து சேரும். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாய் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, தினப்பலன், ராசி பலன் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுவே கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை நடக்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை நடக்கும் நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம்.
பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேலதிகாரிகள் வியப்பார்கள். சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார்கள். சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவனின் அருளாசி கண்டிப்பாக தேவைப்படுகிறது. சிவ வழிபாடும் முக்கியம். கூடுதலாக சிவ பதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்து வர சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள்.
பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் ஊழியர்கள் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்றனர். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளால் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஊழியர்கள் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை கடினமாய் உழைத்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாய் இருப்பார். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். திடீர் சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். லாபம் பெருகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களால் சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். திடீர் சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். லாபம் பெறுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி எல்லோரையும் கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி எல்லோரையும் கவர்ந்து விடுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அழகும் இளமையும் கூடும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். நன்மை நடக்கும் நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அழகும் இளமையும் கூடும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்க விலகி நின்றவர் விரும்பி வருவார். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். நன்மை நடக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதர வகையிலே நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். இதுவரையில் கேட்ட அனைத்து பொது பலன்களை உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.